ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஓம் சரவண பவா கோலம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வாங்க கோலத்தோட நாளை சூப்பராக தொடங்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பௌர்ணமி. நம்ம இன்றைக்கி ஈவினிங்காக பாம்பன் சாமி கோவிலுக்கு போவோம். அதுக்காக நம்ம கோலம்லாம் நல்லா போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மஞ்சள் தண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சேங்க. இஹனா வந்திருந்தா. இஹனா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காங்க. அந்த குட்டி பாப்பா தான். ஈவினிங் ஆனால் நம்ம வீட்டில் தான் வந்து இருப்பாள். இப்போ பாருங்கள், நான் கோலம் போட ஆரம்பித்தோன்னே நானும் போட போகிறேன்னு அவள் எடுத்து எடுத்து கொட்டுறா பாருங்கள். இது ஏழு புள்ளி வச்சுட்டு சந்து புள்ளி நாலில் நிறுத்திக்கிட்டோம். நாலு புள்ளி வந்தோடனே நிறுத்திட்டு இந்த கடைசி புள்ளியும் அந்த கடைசி புள்ளியும் அப்படியே ஒரு கோலம் ஒரு கோடு போட்டுடணும். இது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு போட்டிங்கன்னா இந்த கோலம் ரொம்பவே நல்லா வரும். இல்லைன்னா ஸ்டார் வந்து கோணலும் மாணலமாக வரும், சரியாகவே வராது. நான் இதை போட்டு கற்றுக்க கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது. பார்க்க ஈஸி மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம ஸ்டார் வந்து ஷேப் வராது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்டாருக்கும் ஒரு ஒரு கலர் கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்கப்புறமா வேண்டாம், ஒயிட்டே இருந்தால் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒயிட்டு கொடுத்துட்டு உள்ளேயும் இதுக்கு ஒரு சென்டராக மட்டும் நான் கலர் கொடுத்துட்டேன். இஹனா பாருங்கள், நான் எப்படி ஈக்குவலாக நான் கோலம் போடுறேனோ அவளும் பாருங்கள் எடுத்து போடுறா. இன்னும் கொஞ்ச நாள் அவள் கோலம் போட ரெடி ஆகிடுவான்னு நினைக்கிறேன். இப்பயே கூட நானே போடுறேன் நானே போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரே அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தா. நாங்கள் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு நாங்கள் கோவிலுக்கு கிளம்ப போகிறோம் பூஜைக்காக, பௌர்ணமி பூஜைக்காக. நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள் பௌர்ணமி பூஜை. நம்ம பாம்பன் சாமி கோயில் திருவான்மியூர் போயிருந்தோம், அந்த வீடியோஸ்லாம் இருக்கும், நீங்கள் உள்ளே போயிட்டு பாருங்கள். இந்த கோலம் வந்து நம்ம பூஜை ரூமில் போட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. எனக்கு பூஜை ரூம்லாம் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நான் இங்கே தான் போட்டு என்னோடய ஆசையெல்லாம் எல்லா கோலமும் இங்கேயே போட்டு திருத்து. இதுவும் ரொம்ப சின்ன இடம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ பாருங்கள், அந்த க ஒயிட்டு கொடுத்த இடத்துலலாம் ஒரு ஒரு கலரில் டாட் டாட்டாக வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உள்ளேயும் அதுக்குள்ளேயும் எல்லா கலரும் ஒரு நம்மக்கிட்ட எத்தனை கலர், என்கிட்ட ஒரு அஞ்சாறு கலர் இருந்தது, மாற்றி மாற்றி நானும் கலருங்க கொடுத்துட்டேன். இது ஆறு ஸ்டார் வந்திருக்கு பாருங்கள். என்னென்னா இது ஏழு புள்ளி வச்சுட்டு சந்து புள்ளி நாலில் நிறுத்திக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாலு நிறுத்துகிறோம் பாருங்கள். அந்த லாஸ்ட்டு புள்ளியும் இந்த லாஸ்ட்டு புள்ளியும் கோ கோடு போடணும். அதே மாதிரி இந்த லாஸ்ட்டு புள்ளியும் அந்த லாஸ்ட்டு புள்ளியும் கோடு போட்டுட்டு அதை முக்கோணம் மாதிரி ரெண்டு சைடும் பண்ணிடணும். பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக சூப்பராக வரும். அது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் ஸ்டார் தான் எனக்கு வந்து புள்ளி வச்ச கோலம் தெரியாதுங்க, சரியாகவே வராது, கோணலும் மாணலமாக வரும். அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நல்லா பர்ஃபெக்டாக புள்ளி வைக்கிறவங்கலாம் நல்லா சூப்பராக போடுவாங்க. எனக்கு வந்து புள்ளி வச்ச கோலம் வராது. நம்ம எதையாவது ஒன்று டெய்லியும் ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டு அது ஒரு கோலம்னு நானும் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு அந்த மாதிரி பூ போடுற மாதிரி அதுவும் நிறைய மாடல்லாம் தெரியாதுங்க, கொஞ்சம் மாடல் தான் எனக்கு தெரிஞ்சதே வச்சு ஓட்டிகிட்ருக்கேன் நான்.
நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ்லேயே நிறைய போடுறோம். நான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம டெய்லியே நம்ம லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் நான் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஓம் போடணும். அந்த ஓ கூட எனக்கு சரியாகவே வர மாட்டேங்குதுங்க. அது எப்படி ப்ராக்டிக்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. எழுதுகிறப்ப அழகாக வருது, ஆனால் கோலத்தில் வரல. ஓம் சரவண பவா அழகாக வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கோலத்தை, ரொம்பவே அழகாக வரும். இதுக்கப்புறமா எவ்வளோ பெருசு வேணாலும் அதை பெருசு பண்ணிக்கிட்டே போகலாம். ஆனால் வந்து நான் ஒரே ஒரு ரவுண்டு மட்டும் போட்டுட்டு அதோட ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். நான் போடுற கோலம் வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவ வேற நான் அவளோடதை தள்ளி விட்டுட்டேன்னா அதுக்கே கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்படியே சும்மா இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டுட்டு அப்புறம் நம்ம காஞ்சிபுரத்தில் எல்லாருமே காமாட்சி அம்மன் பாதம் போடுவாங்க. நானும் டெய்லியும் அதை வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த பாதத்தை போடுவேன். பர் கரெக்டாக எப்படி போடணும்னு எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் பார்த்துருக்கேன். அதை வச்சு நானும் அந்த காமாட்சி அம்மன் பாதத்தை டெய்லியும் கோலம் கோலம் போட்டுட்டு அது பக்கத்தில் போட்டு விட்டுருவேன். முடிஞ்ச அளவுக்கு காஞ்சிபுரத்தில் நிறைய வீட்டில் இந்த காமாட்சி அம்மன் பாதம் இருக்கும். அவ்வளோதான், நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Ihana பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக உட்காந்துட்ருக்கா.